ஒண்ணும் செய்ய வேணாம், விட்டு.
விட்டுற வேண்டியதுதான். என்ன வேலை முடிஞ்சு.
ஆமா,
அவரு சண்டைக்கு போறாரு. எப்படி வா, கிட்ட வந்துரு.
கோஷம் பண்ணலாமா? அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ்.
ஓங்குக, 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 ஓங்குக.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழக முதலமைச்சர் மு.க.
வாழ்க,
ஸ்டாலின், தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க, வாழ்க, வாழ்க.
உறுதிமொழி ஏற்போம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன்.
நான் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி, தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும்
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி, தமிழ்நாட்டு மக்கள் வாக்குரிமையை பறிக்கும்
SIRக்கு எதிராக நிற்பேன்.
எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலனையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலனையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ரைட்.
அண்ணாவின் புகழ்.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ்.
ஓங்குக, ஓங்குக, வாழ்க, ஓங்குக,
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழக முதலமைச்சர் மு.க.
வாழ்க,
ஸ்டாலின்.
வாழ்க.
வாம்பி டீ இருக்கானே ராஜ்குமார்ண்ணா.
ரைட்டா?